ஆலந்தூர் அருகே தனியார் தொழிற்சாலையில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று தனியார் தொழிற்சாலையில் பணியாற்றும் தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே ஆலத்தூர் சிப்காட் தொழிற்பேட்டையில் இயங்கி வரும் தனியார் தொழிற்சாலையில் தொழிலாளர்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றி வருகின்றனர். தொழிற்சாலையின் சம்பள உயர்வு கேட்டதால் தொழிற்சாலை நிர்வாகம் தொழிலாளர்களை பணி செய்ய விடாமல் வெளியேற்றப்பட்டனர். இதனால் சுமார் முப்பதிற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், ஆண்கள், பெண்கள் உள்ளிட்டோர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொழிலாளர்கள் பல ஆண்டுகளாக மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை சம்பள உயர்வு வேண்டி போராடி வந்தனர். அதற்கு தொழிற்சாலை நிர்வாகம் செவி சாய்க்காததால் தொழிற்சங்கம் மூலமாக சம்பள உயர்வு கோரிக்கை முன்வைத்தனர். இதன் அடிப்படையில் தொழிலாளர்கள் தினமும் பகல் வேளை நேரத்தில் மட்டும் பணியாற்றி வந்தனர். தொழிற்சங்கம் மூலமாக போராடும் தொழிலாளர்களை பணியிலிருந்து நீக்கும் நோக்கத்தில் தொழிற்சாலை நிர்வாகம் ஷிப்ட் முறையில் பணியாற்ற கட்டாயப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனை ஏற்றுக்கொள்ளாத தொழிலாளர்கள் தினமும் காலை முதல் மாலை வரை தினமும் ஜெனரல் ஷிப்டில் பணியாற்றி வந்தனர். ஷிப்ட் முறையில் பணியாற்ற தொழிற்சாலை நிர்வாகம் கட்டாயப்படுத்தியதால் தொழிலாளர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளாததால் இன்று காலை பணிக்கு வந்த தொழிலாளர்களை தொழிற்சாலை நிர்வாகத்தினர் தொழிலாளர்களை பணி செய்ய விடாமல் வெளியேற்றினர். இதனால் தொழிலாளர்கள் தொழிற்சாலைக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து தனியார் தொழிற்சாலை நிர்வாகம் கூறுகையில், ஏழு தொழிற்சங்கம் மூலமாக வழக்கு தொடரப்பட்டதை வாபஸ் பெற வேண்டும், தொழிற்சங்கத்தை கைவிடப்பட்டால் தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்குவதாக கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து தொழிற்சாலை முன்பு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபடும் தொழிலாளர்களிடம் தொழிற்சாலை நிர்வாகம் சுமூக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவதாக தொழிலாளர்கள் கூறியுள்ளனர்.
என் பேர் ஜீவா. நான் பதினெட்டு வருஷம் பத்தொன்பது வருஷம் இங்கே வேலை செஞ்சு கொண்டு தான் இருக்கிறேன். எனக்கு தேவை தேவை ஊதியத்தை நாங்கள் கேட்குறோம், மிச்சம் எதுவும் கேட்கல. எங்களுக்கு தேவை சம்பளம், உயர்வு சம்பளத்தை எங்களுக்கு தரணும். அதுக்கு தான் இந்த போராட்டத்துமே நாங்கள் போ போராடுறோம். இத்தனை பேரும் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் இந்த கம்பெனியில். கஷ்டம் அதிகம் தான். அவங்க சொல்கிற வேலையை நாங்கள் செய்வோம், அவங்க சொல்கிற வேலையை நாங்கள் செய்வோம். அவங்க எதுவும் சொன்னது கிடையாது. எங்களுக்கு தேவை சம்பளம் உயர்வு தான், மிச்சம் எதுவும் நாங்கள் கேட்கல. சம்பளம் உயர்வு கொடுத்துட்டா நாங்கள் எல்லாம் வேலை செய்வோம். மிச்சம் எதுவும்
சம்பளம் உயர்வுனா எவ்வளவு மா- வருஷத்துக்கு கேட்குறீங்களா, எப்படி கேட்குறீங்க?
வருஷத்துக்கு எங்களுக்கு மூணு வருஷம் அக்ரிமெண்ட் தான் போடுவாங்க. மூணு வருஷம் இந்த ஊதியத்தை கொடுப்பாங்க.
உங்களுக்கு எவ்வளோ இதுக்கு முன்னாடி எப்போ இது போட்டாங்க?
போன வருஷம் போன வருஷம் ஆறாயிரம் போட்டாங்க மூணு வருஷத்துக்கு. அது இந்த வாட்டி அது கூட மேல் கொண்டு வரணும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
என் பேர் கணேஷ். நான் இந்த கம்பெனியில் வந்து தொழிற்சங்க தலைவராக இருக்கேன். இந்த கம்பெனி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷமா நாங்கள் இங்கே வேலை செய்கிறோம்.
ஒ- எப்பவுமே வந்து ஒரு மூணு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் தொழிற்சங்கத்தில். ஆனால் இந்த வருஷம் வந்து ஒரு ஒன்றரை வருஷமா எங்களை வந்து பேச்சுவார்த்தையை பேசி முடிக்காம இந்த நிர்வாகம் இழுத்தடிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. அதை உடனே முடிக்க கோரி நாங்கள் எவ்வளோ அழுத்தம் கொடுத்து பார்த்தோம், பேச்சுவார்த்தை பண்ணோம். எல்லா பேச்சுவார்த்தையும் தோல்வியில தான் முடிஞ்சுது. அஹ் வேலை இல்லைன்ற காரணத்தினால இவங்க ஜென்ரல் ஷிஃப்ட் போட்டு வச்சிருந்தாங்க. இதையே சொல்லி தான் ஊதிய உயர்வு தராமல் இவ்வளோ நாள் இருந்துச்சு. இன்னைக்கு திடீர்னு வந்து நீங்கள் ஷிஃப்ட்ல வரணும் அப்படின்றத சொன்னாங்க. நாங்கள் ஷிஃப்ட்ல வர முடியாது, எங்களுடைய கோரிக்கையை பேசி முடிங்க, முடிச்சதுக்கப்புறம் ஷிஃப்ட்ல வரோம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ எங்களை வந்து நீங்கள் உள்ளே போகக்கூடாது, உள்ள நான் உங்களுக்கு வந்து வேலை அலாட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சொன்னதுனால நாங்கள் இந்த போராட்டத்தில் இன்னைக்கு இருக்கோம்.
எவ்வளோ வருஷமா வேலை செய்றீங்க?
நாங்கள் ஒரு பதினேழு வருஷமா வேலை செய்கிறோம்.
என்ன கோரிக்கை வச்சு?
இப்போ வந்து எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் சம்பளம் வருது, இருபத்தாறு ரூபாய் வருது. ஆஹ் இன்னும் வந்து இந்த இந்த முறை வந்து ஒரு போன முறை எட்டாயிரம் ரூபாய் போட்டாங்க இன்க்ரிமெண்ட்டு. இந்த முறை வந்து அந்த அமௌண்ட்டு கூட நான் போட முடியாது, உங்களுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் போடுவேன். போன முறை மூணு வருஷம் ஒப்பந்தம் போட்டோம், இந்த முறை நாலு வருஷம் தான் ஒப்பந்தம் போட முடியும், உங்களால் என்ன முடியுமோ பார்த்துக்கன்ற மாதிரி இந்த நிர்வாகம் வந்து ரொம்ப மோசமான போக்கில் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த அளவுக்கு போராட்டம் வந்து நிற்கிறதுக்கு காரணம் இந்த இந்த நிர்வாகத்தில் இருக்கிற நிர்வாகிகள் சரியில்லை. முதல்ல உள்ள வந்து அவங்க ஏகப்பட்ட வேலை பார்க்குறாங்க. இந்த இது இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக முடியணும். அதனால தான் இந்த போராட்டத்தை இன்னைக்கு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
உங்க வேலையை சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு டார்ச்சர் பண்றாங்களா?
வேலையில வேலையில டார்ச்சருன்னு இல்லை, இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் பண்ணல. ஏன்னா நாங்களும் அவங்க சொல்ற வேலைகளை ஒழுங்கா செஞ்சுட்டு தான் போவோம். வேற எதுவும் எதுவுமே எந்த விஷயமும் பண்ண மாட்டோம். கரெக்டாக சொல்றாருன்னா அந்த வேலையை செஞ்சுட்டு தான் போறோம். அதனால வேலையில இது வரைக்கும் அந்த டார்ச்சர் எங்களுக்கு வரல. பேச்சுவார்த்தையில இந்த முதலாளி வந்து ஒரு மாதிரியான ஒரு நான் வந்தா நீங்க இப்படி இருக்கணும், மரியாதை கொடுக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள் சில விஷயங்கள் பண்ணாரு. சரி, அது கூட நான் பெருசா எடுத்துக்கல. ஏன்னா சம்பளம் கொடுக்குற முதலாளின்றதுனால நான் அதை பெருசா எடுத்துக்கல. இனிமேலும் இதே போக்கு தொடர்ந்ததுன்னா கண்டிப்பா போராட்டம் அதிகமாக தான் ஆகும்.